யோகி டா பட பேசிய பட கதாநாயகி சாய் தன்சிகா பெண்கள் சண்டை கற்றுக் கொள்ள வேண்டும் என்றார் அவர் பேசியதை காணலாம் எல்லாருக்கும் முதல்ல வணக்கம் என்னோட ஃபேமிலி பதினேழு வருஷமா எல்லாரையும் இங்க ஒன்று நினைச்சு பார்த்துட்டு இருக்கேன் எப்பவுமே எப்போ வந்தாலும் ஒரு ஃபேமிலி ஃபீல் தான் எனக்கு ரொம்ப நன்றி ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க வந்ததுக்கு அனுப்பாங்க ஹாய் எல்லாம் இப்போதான் எல்லாரும் இட்ஸ் குட் டு சீ யூ ஆல் ஆஃப்டர் வெரி லாங் டைம் ஆக்சுவலாக என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் நாம் இப்போ தான் அவங்க எல்லாரையுமே பார்க்குறேன் அனௌன்ஸ்மெண்ட் அப்போ பார்த்தது ஐம் ஸோ ஹாப்பி அண்ட் ஆல்சோ இங்கே மேடையில் இருக்கும் என்னோடய டீம் மெம்பர்ஸ் எல்லாேருக்கும் வந்து ஸ்பெஷல் தேங்க்யூ ஏன்னா நீங்கள் எல்லாமே இந்த படம் இவ்வளோ அழகாக உருவாகிருக்காது நாட் ஜஸ்ட் மை ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் அதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேணாம் நம்ம வந்து நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணேன் கஷ்டப்பட்டேன் அதெல்லாம் நம்ம வந்து பேசுறத கம்மி பண்ணிட்டு அந்த ஆக்சனை ஸ்கிரீன்ல ஜனங்க எல்லாரும் பார்த்து ரசிச்சு அவங்க கொண்டாடணும் அதுக்காக தான் இந்த போராட்டம் இந்த எல்லாமே யோகிடா கபாலியில வந்து யோகின்ற ஒரு கேரக்டர் பண்ணேன் அவங்கவுங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் அதுல வந்து அந்த கேரக்டர் நேம் வந்து யோகிடா ஆக்சுவலா அந்த படம் அப்படிதான் ஆரம்பிச்சது டாக்டர் கௌதம் கிருஷ்ணா அவர் வந்து நாங்க எல்லாம் டைட்டில் டிசைட் பண்ணும்போது ஏன் வந்து நம்ம வந்து அதே ஹேர் அதே இது ஸ்டைலா ஆக்ஷன் பேக்டா இருக்க போகுது நம்ம ஏன் அதே ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னாங்க ஆஹ் வைநாட் அப்படின்ட்டு நான் வந்து கபாலில நஜமாவே ஹேர் கட் பண்ணேன் இதுக்கு வந்து இதோ நாங்க வந்து விக் ட்ரை பண்ணுவோம் சோ கபாலில சொல்ற மாதிரி பயமா எனக்கா யோகிக்கேவா அப்படின்னு சொல்லு ஸோ நிறைய பேர் அதை வந்து இன்ஃபேக்ட் என்னன்னா அந்த ஹேர் கட் பண்ணதுக்கு அப்புறம் மலேசியாலையும் சரி நிறைய இடங்கள்ல முக்கியமாக அந்த படம் வந்து மலேஷியாவை பேஸ் பண்ணி இருந்ததால அங்கே நிறைய வரவேற்பு இருந்தது ரஜினி சரோட ஒரு பயங்கரமான கிரேஸ் ஃபேன் இருந்தாங்க நிறைய பெண்கள் வந்து ஹேர்கட் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஒரு படம் வந்து எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து அது இம்பாக்ட் பண்ணுது அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த ஒரு விஷயத்துல ஏன்னா பெண்களுக்கு வந்து முடி வந்து ரொம்ப முக்கியமாக அவங்க நினைக்கக்கூடியது அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு பார்க்குறது இப்போ எங்களோட டீம் வந்து இந்த இப்போ வந்து படங்கள் எல்லா நிறைய படங்கள் வந்துகிட்டே இருக்கு அதுவும் கோவிடுக்கு அப்புறம் நம்ம வந்து நிறைய நிறைய சூழ்நிலைகள் பாக்குறோம் ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு படங்களோட எண்ணிக்கைகள் கம்மியாகிக்கிட்டே வருது ஓடிடியில் நிறைய ரிலீஸஸ் இருக்குது தேட்டரில் கம்மி ரிலீஸஸ் இருக்குது அண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் ஏற்படுது இப்போது வந்து ஒரு படம் வெளியே வரதே அப்படின்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா இப்போது இருக்குது அந்த தருணத்தில் எங்களோட படமும் இன்னைக்கு ப்ரெசன்ட் பண்ண பண்ணுறாங்க அப்படின்றது முதல்ல சிவகணேஷ் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ணாக்கு அதுக்கப்புறம் மோனிகா பிக்சர்ஸ் அவங்க செந்தில் அவர் அவருக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா ஒரு படம் வெளியே வர வர வைக்கிறது அது சாமானிய விஷயம் கிடையாது டெஃபினட்டா அண்ட் எங்க கூட ட்ராவல் ஆனா தண்டபாணி அண்ணா அவருக்கு அவருக்கு ரொம்ப பெரிய நன்றி இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட என்னோட மாமா அவர் இஸ் நோமோ அவரையும் இந்த நேரத்துல ஞாபகப்படுத்திக்கிறேன் பூபதி சார் அவர் வந்து நிறைய விஜயகாந்த் சரோட ஃபைட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் அந்த த்ரீ சிக்ஸ் ஒன் ஒன் எயிட்டி அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் ஸோ அதெல்லாமே வந்து அவங்க கேப்சர் பண்ணுது ஆக்ஷன் ரொம்ப க்ளீனாக வந்து ஒவ்வொரு இதுவும் எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது அந்த ஹார்ட் ஒர்க் வந்து எந்த இடத்துலையும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தீர்மானமாக இருந்தது அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் இன்னைக்கு ஆக்ஷன் இந்தளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் அதுதான் அண்ட் டெஃபினட்டாக வந்து அஸ்வ மித்ரா தீபக் தேவ் சார் தீபக் தேவ் சார் வந்து இந்த லூசிஃபர் அதுக்கெல்லாம் மியூசிக் பண்ணாரு அதை தொடர்ந்து இவங்க வந்து பண்ணது வந்து இட்ஸ் ரியலி இம்பேக்ட்ஃபுல் ஏன்னா ஒரு ஒரு ஃபைட்டு நம்ம பண்ணுறோம் அதுக்கு நம்ம சரியானபடி மியூசிக் இல்லைனா அது அது இதே ஆகாது ரீச்சே ஆகாது அந்த அளவுக்கு அழகாக அவர் கொடுத்தாரு ரொம்ப தேங்க்யூ பாண்டியன் மாஸ்டர்ஸ் ஆக்சுவலாக வெளியூர் போகணுன்றதால அவரை ஃபஸ்ட்டே பேசி அனுப்பிச்சிட்டோம் பட் நாங்கள் ஆஸ் அ ஆஸ் அ ஸ்டூடெண்டாக நான் பாண்டியன் மாஸ்டர் கிளாஸில் ஸ்டண்ட்டு முத முத போய் பேராண்மையில் நான் கற்றுக்கிட்டது எனக்கு அதுதான் வந்து இன் இன்ஃபேக்ட் எனக்கு வந்து சாப்பாடு போட்டுச்சுனே சொல்லுவேன் என்னோட அந்த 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 கிளாஸோட ஒரு ஒழுக்கம் அது அதுதான் வந்து என்னை இது வரைக்குமே வந்து அந்த ஒரு ஒரு ஆஸ் அ பர்சனாக என்னை டிசைன் பண்ணியிருக்கேன் நான் சொல்லுவேன் என்னோட கிளாஸ் ஏன்னா அது ரொம்பவே எனக்கு ரொம்ப முக்கியமான இடமும் கூட ஒரு ஒழுக்கத்தை கத்து கொடுத்த ஒரு இடமும் கூட அந்த நேரத்துல அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் அதே கிளாஸ்ல என்ன கணேஷ் மாஸ்டர் பெண்ட நிமித்தி இருக்காரு அவர் வந்து ஸ்டன்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் ட்ரைனிங் அப்போ அவர் பண்ணிட்டாரா கிளாஸ்ல அதனால ஷூட்டிங் அப்போ ஒண்ணு கூட விடல ரோப்பை கட்டி எடுக்கிறது மேல தூக்கி போட்டாங்க கீழே போட்டாங்க கிடையாது அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி டூப்பே பண்ணல தான் எல்லாம் எல்லா செஞ்சையும் பண்ண வச்சுட்டாங்க நீங்க பண்ணுவீங்க எனக்கு தெரியும் பண்ணுங்க அப்படின்ட்டாரு ஆனா என்னைக்குமே வந்து அவரு அவர் வந்து ஒரு பொண்ணு இந்த பொண்ணால இவ்வளவுதான் பண்ண முடியும் அப்படின்னு என்னைக்குமே வந்து அவர் நிறுத்தினதில்லை ஆஹ் பண்ணுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு அந்த தைரியமே வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பூன் கொடுக்கும் நிஜமா சொல்றேன் பெண்கள் கண்டிப்பா அவங்க நினைச்சா ஆண்களுக்கு ம ஈடாவே அவங்களால பவர்ஃபுல்லா அவங்களால பண்ண முடியும் எந்த ஒரு தருணத்தையும் வந்து ஈஸியாக மாற்ற முடியும் அவங்களுக்கு அந்த பவர் இருக்குது இப்போது நிறையா வந்து நம்ம நியூஸஸ் பார்க்குறோம் நிறைய இந்த அப்யூஸ் அது எக்கச்சக்கமாக இப்போ மீடியாவில் வந்து நம்ம வந்து அது பரவலாக பார்க்க முடியுது நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான் என்னன்னா நம்மளை வந்து நம்மளை வந்து ஒரே ஒரு விஷயத்தில் தான் வந்து ஆஃப் பண்ண முடியும் எல்லாரும் நம்மளை வந்து ஃபிசிக்கலாகவோ இதை அப்யூஸ் பண்ணுறதோ ஏதோ அதை பண்ணிட்டா ஓகே இந்த பொண்ணு வந்து இதுக்கு மேல இவ இவ பண்ண முடியாது இவளால வளர முடியாது அப்படின்னு இருக்குல்ல அதை தாண்டி வர முடியும் தான் யோகிடா ஆக்சுவலா யோகிடால அததான் நாங்க சொல்லியிருக்கோம் அததான் வந்து அதுதான் வந்து மைய பொருளா வந்து இந்த படத்துல பேசியிருக்கோம் இருப்போம் அதை வச்சு ஒரு பொண்ணு ஆஃப் பண்ண கூடாது அதை தாண்டி வர முடியும் நீ வா அப்படின்றதுதான் எல்லா பொண்ணுங்களுக்கும் அததான் சொல்ற வாங்க பார்த்துக்கலாம் ஸோ அதுதான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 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 பெண்களுக்கான ஒரு படம் அதாவது எத்தனையோ எத்தனையோ பெண்கள் வந்து சாதிச்சிருக்காங்க இந்த இந்த சமுதாயத்துல நிறைய நிறைய துறைகளில் சாதிச்சிருக்காங்க என்னோட துறையிலேருந்து இருந்து நான் என்ன நான் டெஸ்க்கு கொண்டு வரேன் அப்படின்றது தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு இந்த மாதிரியான ஒரு படத்தை நான் எடுத்துகிட்டு வரேன் உங்கள் நீங்கள் எல்லாரும் இதை பார்த்துட்டு நிறைய பெண்களுக்கு இது உறுதுணையாக இருக்கும் நிறைய பெண்களுக்கு வந்து இது வந்து ஒரு மாற்றமாக இருக்கும் இந்த படம் கண்டிப்பாக எல்லாரும் வந்து தியேட்டர்ல ஃபெப்ரவரி ஆறு வந்து பாருங்கள் ஆதரிங்க இந்த மாதிரி படங்களை கண்டிப்பாக ஆதரிங்க மேலும் மேலும் நல்ல படங்கள் அவங்க முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் கம்மிங் ஹியர் டெஃபினட்டாக திஸ் இஸ் அ வெரி வெரி ஸ்பெஷல் டே ஃபார் மீ Thank you. I'm very happy. Thank you.